உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம டிசம்பர் மாத பலன், இந்த வருஷத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாத பலனை துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போறோம். அப்ப அந்த டிசம்பர் மாசத்துல அந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து ரிஷபத்துல குரு பகவான் வக்ரம், கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் பிளஸ் வக்ரம், கன்னியில கேது பகவான், விருச்சகத்துல சூரிய பகவான் புதன் பகவான், அதே சமயத்துல மகரத்துல சுக்கிர பகவான், கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறாங்க, மீனத்துல ராகு பகவான். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அடைவுகள். இப்ப கடந்த காலமாகவே நாம வந்து துலாம் ராசிக்கு எல்லாமே சாதகமான பலன்கள், எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்குது. அதனாலதான் அவங்களுக்கு எல்லாமே திருப்தியான பலனை சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி திருப்தியான பலனை எவ்வளவு சொல்லி இருந்தாலுமே அதுல ஒரு சிலர் ஆகப்பட்டது, எனக்கு தொழில் சரியில்லை, எனக்கு வேலையில முன்னேற்றம் இல்லை, எனக்கு வேலைக்கு அலைஞ்சும் வேலை கிடைக்கல, நான் பிஸ்னஸ் பண்ணியும் நான் லாஸ் ஆயிட்டு இருக்கிறேன், எனக்கு கல்யாணங்கள் இன்னுமே கூடி வரல, திருமண வாழ்க்கை திருப்தியாக இல்லை, எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னீங்க, இன்னும் குழந்தை பாக்கியமே கிடைக்கல, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஒரு சிலர் முன்வைக்கிறீங்க. இதற்கு கடைசியில நான் பதில் சொல்றேன். அதே சமயத்துல துலாம் ராசிக்காரங்களாகப்பட்டது எப்பவுமே துலாம் அப்படின்னாவே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம். அப்ப அந்த துலாம் ராசியில பிறந்தவர்களாகப்பட்டது பணத்து மேல ஒரு தனி பற்று இருக்கும். அந்த பணம் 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 பணத்தை சம்பாதிக்கணும். சம்பாதிக்கக்கூடிய பணத்தை தன்னுடைய குடும்பத்துக்கோசரம் தன்னுடைய உறவு உறவினர்களுக்கோசரம் செலவு பண்ணணும். அப்போ அவங்க வந்து பார்க்க போனா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுல லட்சியவானா இருப்பாங்க. இப்ப அவர்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் யாருன்னா சுக்கிர பகவான். யாராக இருந்தாலும் அவங்களுடைய ராசிநாதன் திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் எதையுமே செயல்படுத்த முடியும். அப்ப இவங்க ராசிநாதன் வந்து ராசிக்கு நான்காம் இடமான மகரத்துல இந்த சுக்கிர பகவான் இருக்கிறாங்க.
அப்ப அந்த சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்தது யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவானும் கும்பத்துல ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிரன் நின்ன வீடு ஸ்தான பலம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைச்சிருச்சு. அப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு கொண்டாட்டம் தான். அப்ப தன்னுடைய ராசிநாதன் போய் உட்கார்ந்த வீடு சனி பகவானுடைய வீடு. அந்த சனி பகவானும் அங்கேயே இருக்கிறதுனாலையும் அந்த சனி பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் அதி நட்பு கிரகம் என்கிறதுனாலையும் அந்த சுக்கிர பகவான் நல்லா ஸ்தான பலத்தோட நல்லா ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கிறார். அப்புறம் என்னங்க துலாம் ராசிக்காரங்களே, நீங்கள் நினைத்ததை செய்யலாம். நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது திருவினையாக்கும். அப்ப இந்த பீரியட்ல நான் இதை செய்யணும், இதை நான் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சால் அது கண்டிப்பாக செய்வீங்க, செஞ்சு முடிப்பீங்க. இது போக அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ஒன்பதாம் பார்வையாக அந்த சுக்கிர பகவானை பார்த்துடுறார். சுபகிரகம் இன்னொரு சுபகிரகத்தை பார்ப்பது யோகம். அப்ப அந்த குரு பகவான் சுக்கிர பகவானை பார்க்கறதுனால குருவும் பைனான்சியல், அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சுக்கிர பகவான் இந்த பணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல பணத்துக்கு பிரச்சனையே வராது. பணம் தங்களை தேடி வரும். பல கோடிகளை நீங்க சம்பாதிக்கலாம். பல கோடி ரூபாய் பிசினஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்ட்ரக்கா இருந்தாலும் அது அப்படியே ரிலீஸ் ஆகும். அப்ப அந்த ஃபண்டு உங்களுக்கு எங்கேயாவது மாட்டி இருந்தாலும் அது ரிலீஸ் ஆகும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல பணத்தால பிரச்சனைகள் கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்பு இல்லவே இல்லை. அப்ப பணம் நிறைய சம்பாதிப்பீங்க. பணம் சம்பாதிச்சால் புகழும் சம்பாதிப்பீங்க. அப்ப உங்களுக்கு வந்து இந்த பீரியட்ல ப்ரமோஷன் கிடைக்கும். நீங்க இருக்கக்கூடிய வேலையிலிருந்து கொஞ்சம் அதிகமா ஒரு படி ஜாஸ்தியா முன்னேறுவீங்க. அது போக உங்களுக்கு வந்து சம்பளம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இது போக உங்களுக்கு வந்து வேலையில பாராட்டுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள்னால கண்டிப்பாக நீங்க பாராட்டப்படுவீர்கள். அது போக அரசியல்ல ஒரு சிலர் இருக்கிறீங்கன்னா அரசியல்லையுமே கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இல்லைன்னா உயர் பதவி கிடைக்கும். இந்த பொசிஷனுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இப்போ கவர்மெண்ட் ஜாப்பா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட்ல உங்களுக்கு வந்து உயர் அதிகாரிகள் உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இது எல்லாமே துலாம் ராசிக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது.
அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவானும் நல்லா இருக்கிறாங்க, சனி பகவானும் நல்லா இருக்கிறாங்க. சனி பகவான் ஆப்பட்டது லக்னத்துக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இந்த காம்போ உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்ப அந்த புதன் பகவான் ஆப்பட்டது குருவுடைய பார்வையில உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அந்த புதனோடு சூரியன் இணைந்து அந்த புதனையும் சூரியனையும் குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து படிப்பு விஷயத்துல நீங்க சூப்பர் ஸ்டாரா வருவீங்க. அதே சமயத்துல நினைத்ததை படிக்கலாம். அதே சமயத்துல ஒரு டிகிரி முடிச்சுட்டு அடுத்து நம்ம படிக்கலாமா, வேற ஏதாவது காலேஜுக்கு போகலாமா, இல்லை வெளிநாடு போகலாமா, இப்படி யோசனை இருக்கும். இல்லைன்னா நம்ம ஏதாவது வேலைக்கு போகலாமா, இப்படிப்பட்ட யோசனைகள் வரும். அப்ப இந்த யோசனைகள் வந்தாலும் அதுல நல்ல முடிவெடுப்பீங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இப்ப வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. அப்ப வெளிநாட்டுல போகும்போது நம்ம சம்பாரிச்சு, நாம சாதிச்சு, நம்ம ஊர்ல வீடு கட்டணும், ஊர்ல சொத்து பத்து வாங்கணும், நாம நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல யார் போனாலும் அவங்களுக்கு அந்த மாற்றங்கள், அந்த நீங்க நினைச்சிட்டு போன காரியங்கள் ஆகப்பட்டது வெற்றி அடைய அடையக்கூடிய அளவுக்கு திருப்தியும் சந்தோஷமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து துலாம் ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுக்கு இப்போ போகக்கூடிய பாதை சூப்பரா இருக்குது. படிப்பு நல்லா இருக்கும், ஞாபக மறதி இருக்காது. அந்த எஜுகேஷன் ஃபீல்டுல நீங்க இப்ப வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினாலும் சரி, அந்த குரூப் ஏ சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதினாலும் அதை கண்டிப்பாக தொடர்ந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எழுதிட்டு இருக்கிறேன், எனக்கு நான் ஃபெயில் ஆகிட்டு இருக்கேன் ஆயிட்டு இருக்கிறேன், இந்த டைம் எழுதியிருக்கிறேன், நான் பாஸ் பண்ணுவேனா அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அப்ப நிச்சயமாக அந்த ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க எனக்கே ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, நீங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இது கண்டிப்பாக உறுதியாக நடக்கும். சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப அந்த தொழில் மூலியமாக மேன்மை அடைவீர்கள். ஒரு படி மேலதான் போக முடியும் முடியும், கண்டிப்பாக நீங்க கீழே போவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. அப்போ வந்து இது வந்து நான் சொல்றது இப்போ ஒரு சிலருக்கு வந்து இது நல்லா இருக்குது, இன்னொரு சிலருக்கு நல்லா இல்லை. அப்ப இந்த பீரியட்ல உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்தில், உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், ஒரு ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் ஒருத்தருடைய எதிர்காலத்தையே மாத்தி அமைக்கும்.
அப்ப அந்த தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா இல்ல பாதகமாக இருக்கிறதா ஃபர்ஸ்ட் இதை ரீட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுடைய ஜாதகத்தை முதல் எங்கேயாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட பாருங்க. இல்லை எங்கிட்ட பார்க்குற மாதிரி இருந்தா கீழே ரெண்டு நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. ஒன்றும் தப்பே இல்லை. உங்களுக்கு உங்களுடைய நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். அதுபோக நீங்க ஆரம்ப காலத்திலிருந்து இந்த ரெண்டு மூணு வருஷ வருஷமாவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன், எந்த சூழ்நிலையுமே எனக்கு திருப்தியாக அமையல, என்னால நல்லா ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியல, எனக்கு என்னன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அவர் அவர்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து கொள்வது நல்ல விஷயம். ஜாதகம் பார்க்காமலேயே எல்லாம் செஞ்சு போட்டு எல்லாமே லாஸ் ஆனதுக்கு அப்புறம் ஜாதகம் பார்த்து என்ன பிரயோஜனம்? அதனால எதையுமே முன்கூட்டி செய்வதுதான் நல்ல விஷயம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.